கிள்ளி போட்ட சாம்பார் செய்கிறதுக்கு 2 கப்பு பருப்பை 3 முறை நல்லா கழுவி 4 கப்பு தண்ணி ஊற்றி அது கூடவே பெருங்காயம், கட்டி பெருங்காயம், கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வேக வச்சு பருப்பை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கணும் 4 விசில் வச்சு. அதுக்கு ஒரு எலுமிச்சை அளவு புளியை போட்டு 1 கப்பு தண்ணி ஊற்றி ஒரு 2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்து கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். ஒரு வாணலில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சதும் அது கூட 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கணும். சேர்த்து கடுகு பொரிஞ்சு வந்ததும் வரமிளகா ஒரு 5 மிளகாயை கிள்ளி அதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இது கூடவே கட் பண்ணி வச்ச 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி அது கூடவே ஒரு 10 பல் பூண்டு, உரிச்ச பூண்டை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இது நல்லா வதங்கி வந்ததும் கட் பண்ணி வச்ச ஒரு தக்காளியை சேர்த்துக்கணும். தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கணும். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்ததும் கொஞ்சமாக பெருங்காய பொடி போட்டு வதக்கி விட்டுக்கணும். இதை எடுத்து கடைஞ்சி வச்ச பருப்பு தண்ணியில் சேர்த்து கொதிக்க வச்சுக்கணும். அது கூடவே நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றி ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். சுட சுட சூப்பரான கிள்ளி போட்ட சாம்பார் ஒரு கொதி வந்ததும் ரெடி ஆகிடுது பாருங்கள். கொஞ்சமாக ஜீரக மிளகும் பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கணும்.